விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஆட்டம் இன்று இலங்கை மற்றும் Bangladesh அணிகளுக்கு இடையிலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் உண்மையான ஆசிய கிண்ணம் இன்றுதான் ஆரம்பிக்கிறது என்று சொல்லி அவர்களுடைய பதிவுகளை எல்லாம் கேட்டிருந்தார்கள். இதற்கு பிரதானமான காரணம் என்று சொன்னால், Bangladesh மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி என்று சொன்னால் அது அண்மை காலமாக மிக பெருமளவிலே சூடு பிடிக்கின்ற ஆட்டங்களாக இந்த ஆட்டங்கள் இருந்திருக்கின்றன. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் எப்படி விறுவிறுப்பான ஆட்டமாக இரு நாட்டு ரசிகர்களாலும் நோக்கப்படுகிறதோ அதே மாதிரி இலங்கை மற்றும் Bangladesh அணிகளுக்கு இடையிலான ஆட்டமும் நோக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக விளையாடிய பத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், பத்து ஆண்டுகளில் விளையாடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இரண்டு அணிகளும் சரி சமமாக முட்டி மோதி இருக்கின்றன. வெற்றிகள் அவ்வாறு தான் இருக்கிறது. எட்டுக்கு எட்டு என்கின்ற அடிப்படையில் இவர்கள் வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். அந்தளவிற்கு இரண்டு அணிகளும் அண்மை காலமாக மிகச் சிறப்பாகவே விளையாடி ஓட்டங்களை குவித்து ரசிகர்களுக்கு விருந்து படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒன்றும் மிக இல்லை என்று சொல்லலாம். இரண்டு நாட்டு ரசிகர்களும் கூட சமூக வலைத்தளங்களிலும் கூட அதிகமாக முட்டி மோதுவார்கள், அதிகமாக சண்டை பிடிப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆசிய கிண்ணத்தின் போட்டிகளிலே இலங்கை விளையாடிய முதலாவது போட்டி இன்றுதான் இடம்பெற்றிருந்தது. இலங்கை அணி முப்பத்தி இரண்டு பந்துகள் மீதம் இருக்க இந்த போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு அமர்க்களமான ஆரம்பம். இந்தியாவினுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் இர்ஃபான் பதான் சொல்லியிருக்கிறார், இதுவரையான இன்று இடம்பெற்றிருப்பது ஆறாவது போட்டி இந்த தொடரிலே. இதுவரையான ஆசிய கிண்ண போட்டிகளின் அடிப்படையில் இரண்டாவது சிறந்த அணி இலங்கை அணி என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முதலாவது அணியை பற்றி அவர் கதைக்கவில்லை. இரண்டாவது சிறந்த அணி இலங்கை அணி என்று சொல்லி இர்ஃபான் பதான் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை நூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்குள் மட்டுப்படுத்தி இருந்தது Bangladesh அணியை. Bangladesh அணி ஆரம்பம் அவர்களுக்கு அமோகமாக அமையவில்லை. முதலாவது ஓவரை வீசிய நுவான் துஷார மேடின் விக்கெட், இது விதமான ஓட்டங்களையும் விட்டுக் கொடுக்காத விக்கெட் ஒன்றை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று துஷ்மந்த சமீரவும் மேடின் விக்கெட் இரண்டாவது ஓவரும் எதுவிதமான ஓட்டங்களையும் விட்டுக் கொடுக்காது விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இந்த மாதிரி ஆரம்ப இரண்டு விக்கெட்டுகளையும் ஓட்டம் எதுவும் விட்டுக் கொடுக்காமல் இலங்கை அணி மூன்றாவது தடவையாக விக்கெட்டுகளை கைப்பற்றி சாதித்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக ஒரு தடவையும், இறுதியாக டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இங்கிலாந்துக்கு எதிராகவும் இலங்கை இவ்வாறு சாதித்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். நேற்று இங்கிலாந்து உங்களுக்கு தெரியும் உலக சாதனை ஒன்று படைத்திருந்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக முன்னூற்று நான்கு ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். அந்த போட்டியில் இங்கிலாந்து சந்தித்தது வெறுமனே பதிமூன்று டாட் பால்கள். ஆனால் இன்று Bangladesh அணி பதிமூன்றாவது பந்திலேதான் தங்களுடைய ஆரம்ப ஓட்ட கணக்கை ஆரம்பித்தார்கள் என்பதும் இங்கே ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது.
முதல் இரண்டு ஓவர்களுக்கும் எதுவிதமான ஓட்டங்களும் Bangladesh ஆல் பெற்றுக்கொள்ள முடியாது போனது. ஆனாலும் கூட இறுதி ஆறாவது விக்கெட்டுக்காக எண்பத்து ஆறு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் மிக லாவகமாக புரியப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஒரு நல்ல நூற்று முப்பத்து ஒன்பது என்கின்ற இலக்கை பெற்றுக் கொண்டார்கள். தன்சிட் ஹசன் நுவான் துஷாரவினுடைய பந்துவீச்சிலே ஆட்டமிழந்தார். அதே போன்று ஹொசைன் எமோன் அவரும் ஓட்டம் எதுவும் பெறாத நிலையில் ஆட்டமிழந்தார். அணித்தலைவர் லிட்டன் தாஸ் கடந்த போட்டியிலே மிகச்சிறப்பாக ஆடியவர். இந்த ஆண்டிலே டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே அதிகமான ஓட்டங்களை குவித்திருப்பவராகவும் லிட்டன் தாஸ் இருக்கிறார். இவர் இருபத்தி எட்டு ஓட்டங்கள், டௌஹிட் கிரிடோய் எட்டு ஓட்டங்கள், மஹதி ஹசன் ஒன்பது, ஜக்கீர் அலி முப்பத்தி நான்கு பந்துகளில் இரண்டு பவுண்டரிகளோடு நாற்பத்தி ஒன்று, சமீம் ஹுசைன் முப்பத்தி நான்கு பந்துகளில் ஒரு சிக்ஸர் மூன்று பவுண்டரியோடு நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். இந்த சமீம் ஹுசைன் அடித்த சிக்ஸர் மட்டும்தான் இன்று Bangladesh ஆல் பெறப்பட்டிருந்த சிக்ஸர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மொத்தம் பத்து பவுண்டரிகளை இவர்கள் பெற்றிருந்தார்கள். நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் பவுண்டரி சிக்ஸர்கள் மூலமாக பெறப்பட்டிருந்தன. ஐந்து விக்கெட்டுகள் ஐம்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு இழக்கப்பட்டிருந்தாலும் எண்பத்து ஆறு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் ஆறாவது விக்கெட்டுக்காக புரியப்பட்டிருந்தது. நுவான் துஷார நான்கு ஓவர்கள் பதினேழுக்கு ஒன்று, துஷ்மந்த சமீர நான்கு ஓவர்கள் பதினேழுக்கு ஒன்று, தசுன் சாணக்க தொன்னூற்றி ஒன்பதாவது போட்டியிலே ஆடினார். பந்து வீச்சும் அவ்வளவு எடுபடவில்லை, துடுப்பாட்டமும் எடுபடவில்லை. தொடர்ந்து இவருக்கு வாய்ப்புகள் தேவைதானா? சாமிக்க கருணாரத்னவை அணிக்குள்ளே கொண்டு வந்தால் என்ன என்கின்ற எதிர்பார்ப்புகள் ரசிகர்களுக்கு எழுந்திருக்கிறது. மூன்று ஓவர்கள் இருபத்தி ஏழு ஓட்டங்கள் சாணக்க. மதீஷ பத்திரன நான்கு ஓவர்கள் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். இன்று எல்லா வீரர்களும் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தி இருந்த நிலையில் மதீஷ பத்திரன நான்கு ஓவர்கள் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அகலப்பந்துகள் இன்று நான்கு அகலப்பந்துகளை வீசியிருந்தார். ஹசரங்க உபாதைகளால் விளையாடுவாரா என்று சொல்லி ஐயப்பாடு இருந்தாலும் இன்று விளையாடி இருபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அசலங்கவும் ஒரு ஓவர் ஆறு ஓட்டங்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பத்தும் நிசங்க ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். வேகமாக இரண்டாயிரம் டுவெண்டி டுவெண்டி ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் என்கின்ற ஒரு பெருமையையும் இவர் பெற்றிருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. குசல் ஜனித் பிரேரா, அதே போன்று குசல் பெரேரா ஆகியோரை தொடர்ந்து டுவெண்டி டுவெண்டி Cricket டிலே இரண்டாயிரம் ஓட்டங்களை இவர் பெற்றிருக்கிறார். அறுபத்து ஒன்பதாவது போட்டியில் அறுபத்து எட்டாவது இன்னிங்ஸில் இந்த சாதனை இவர் படைத்திருக்கிறார். ஒரு நாள் போட்டிகளிலும் சரி, டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலும் சரி வேகமாக இரண்டாயிரம் ஓட்டங்களை குவித்தவர் இலங்கைக்காக பத்தும் நிசங்க் என்பதும் இங்கே ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். பத்தும் நிசங்க அரைச்சதம் அடிக்க இலங்கைக்கு சாதகமாக அமைந்திருந்தது. குசல் மெண்டிஸ் மூன்று ஓட்டங்கள், கமில் மிஷார இவர்தான் இலங்கையினுடைய இப்போதைய புதிய கண்டுபிடிப்பு, ரசிகர்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக மாறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒன்று, இந்தியாவுக்கு எதிராக இரண்டு என்று சொல்லி மூன்று டுவெண்டி டுவெண்டி ஆட்டங்களில் விளையாடி இருக்கிறார். ஆனால் இப்போது ஜிம்பாப்வேக்கு எதிரான மூன்றாவது போட்டியிலே இவர் விளையாடி இருந்தார். அதாவது ஜிம்பாப்வேக்கு எதிரான தொடரிலே இறுதிப் போட்டியிலே இவருக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தது. இருபது ஓட்டங்களை குவித்தார். இப்போது மிகச்சிறப்பாக அதற்கு பின்னர் மன்னிக்கவும் இரண்டாவது போட்டியிலே இருபது, இறுதிப் போட்டியிலே ஆட்டம் இழக்காது எழுபத்து ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு தொடரை வெல்வதற்கும் காரணமாக இருந்தவர். இப்போது இந்த போட்டியிலும் கூட ஆட்டம் இழக்காது நாற்பத்து ஆறு ஓட்டங்களை கொடுத்திருக்கிறார், அடித்திருக்கிறார். நல்ல ஒரு கம்பேக் கமில் மிஷார, இருபத்தி நான்கு வயதான ஒரு இளம் வீரர், அதுவும் மூன்றாம் இலக்கத்திலே வந்து நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். இலங்கையினுடைய மிடில் ஆர்டர் பாருங்கள், இன்றும் சொதப்பினார்கள். குசல் பெரேரா ஒன்பது, தசுன் சாணக்க ஒன்று என்று சொல்லி நடையை கட்ட கமில் மிஷார் தான் இன்று சிறப்பான ஒரு வெற்றியை இலங்கை பெறுவதற்கு காரணமாக இருந்தார். முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஆட்டமிழக்காத நாற்பத்தி ஆறு, இரண்டு சிக்சர்கள், நான்கு பவுண்டரிகள் உள்ளடக்கம். குசல் பெரேரா ஒன்பது, சாணக்கு ஒன்று, சரித் அசலங்க நான்கு பந்துகளில் ஒரு சிக்சர் அடங்கலாக பத்து, உதிரிகள் இருபத்தி ஒன்று, அகல பந்துகள் பதினாறு வீசப்பட்டிருந்தது Bangladesh சார்பிலே. பதினான்கு புள்ளி நான்கு ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பது ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றார்கள். மஹதி ஹசன் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். கமில் மிஷாரா ஆரம்பத்திலே கொஞ்சம் தடுமாறி இருந்தார். மஹதி ஹசன் பிடியெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை நழுவ விட்டிருந்தார். ஆனால் இரண்டே மிரட்டத்தக்க வகையிலான மிரள வைக்கும் பிடியெடுப்புகளை இன்று Bangladesh நிகழ்த்தி இருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. முஸ்தாபிசுர் ரஹ்மான் மற்றும் முஸ்தாபிசுர் ரஹ்மான் ஒரு பிடியெடுப்பு ஒன்றை அபாரமாக நிகழ்த்தி ஆட்டமிழக்க செய்திருந்தார் என்பதும் குறி குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. Bangladesh இந்த போட்டியிலே தோற்று போனதன் மூலமாக ஒரு விடயம் தெளிவாகி இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், சூப்பர் போவுக்கு இலங்கை அணி செல்வதற்கான வாய்ப்புகள் ஓரளவிற்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணியுடனான போட்டியில் இலங்கை அணி ஆப்கானிஸ்தான் மற்றும் Bangladesh அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஆப்கானிஸ்தான் தோல்வியை தழுவவில்லை என்று சொன்னால் இலகுவாக ஆப்கானிஸ்தானும் இலங்கையும் அடுத்தடுத்த ஆட்டங்களிலே சூப்பர் போவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று சொல்லி எல்லா விவரங்களையும் உங்களுக்கு அறிய தருவதற்காக நான் காத்திருக்கிறேன். நெட் ரன் ரேட்டை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் இரண்டு புள்ளிகள் நான்கு தசம் ஏழு, இலங்கை இரண்டாவது இடத்தில் இருக்கிறது இரண்டு தசம் ஆறு என்கின்ற அடிப்படையில் Bangladesh, ஹாங்காங் ஆகிய அணிகள் அடுத்தடுத்த இடங்களிலே இருக்கின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. நாளை மறந்து விடாதீர்கள், பதினான்காம் தேதி இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. அது தொடர்பான விவரங்களோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தரணிதரன். வணக்கம் சொந்தங்களே.